பொள்ளாச்சியில் இருந்து வந்த காதலன் பைக்கில் ஏறிச் சென்ற பதினாலு வயது காதலி தாத்தாவின் எண்ணிற்கு வந்த குறுஞ்செய்தி. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருக்குது, உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. தனது தாத்தா பாட்டி வீட்டில் தங்கி ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். சிறுமி தனது போனில் இன்ஸ்டாகிராம் பதிவிறக்கி பயன்படுத்தி வந்த நிலையில் பொள்ளாச்சியில் பத்தொன்பது வயதான சூர்யா என்பவருடன் சிறுமிக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சூர்யாவுடன் இன்ஸ்டாகிராமில் நட்பாக பழகி வந்த சிறுமி சூர்யா இது காதல் தான் என நம்ப வைத்துள்ளார். பின்னர் சிறுமியிடம் அவ்வப்போது வீடியோ காலில் பேசி வந்த சூர்யா சிறுமியை நேரடியாக பார்க்க முடிவு செய்து பொள்ளாச்சியிலிருந்து நேற்று மாலை தனது இருசக்கர வாகனத்தின் மூலம் சென்னை ஆவடி வந்துள்ளார். சிறுமியிடம் பேசி தான் இருக்கும் இடத்திற்கு வரவழைத்து சூர்யா சிறுமியை பொள்ளாச்சிக்கு அழைத்துச் செல்வதாக கூறி தாம்பரத்தில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இந்த நிலையில் பேத்தியை வெகு நேரமாகியும் காணவில்லை என பதற்றமடைந்த சிறுமியின் பாட்டி இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை ஏற்ற போலீசார் சூர்யாவையும் சிறுமியையும் தேடி வந்த நிலையில் சிறுமியின் தாத்தாவின் போனுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்துள்ளது. அதில் தாம்பரம் ஹோட்டலில் தங்க அறை எடுத்ததாக இருந்துள்ளது. ஹோட்டலில் தங்களது எண்ணை கொடுத்தால் பிரச்சனை வந்துவிடுமோ என எண்ணி சூர்யா சிறுமியின் தாத்தா எண்ணை கொடுத்தது தன்னைத்தானே சிக்க வைத்துக் கொண்டுள்ளனர். சிறுமியின் தாத்தா வந்த குறுஞ்செய்தியை பற்றி போலீசாரிடம் கூறியுள்ளார். குறுஞ்செய்தியை குறித்து செய்தி அனுப்பிய ஹோட்டலுக்கு சென்று விசாரித்த போது அங்கு அறை எடுத்து இருந்த சிறுமியை மீட்டு சூர்யாவை கைது செய்தனர். மேலும் சூர்யா மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் இந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.